தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அன்பு சிம்மராசி நேயர்களே, நம்மளுடைய வாழ்க்கையோட பயணம் என்னங்க, எதை நோக்கிங்க நம்மளுடைய வாழ்க்கை போகுது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போறோங்க. எந்த கிரகம் நம்மளுக்கு நம்ம ராசி கட்டத்துல இருந்து நல்லது செய்யுதுங்க, அதே போல எந்த கிரகம் நம்ம ராசி கட்டத்துல இருந்து கெட்டது செய்யுதுங்க அப்படின்றதையும் பார்க்கலாங்க. அதே போல இப்ப இந்த வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு என்பதையும் பார்க்க போறோங்க. பொதுவா சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் பாசிட்டிவா இருக்கு, அதே போல எந்தெந்த கிரகங்கள் நம்ம ஜாதக நம்ம ஜாதக கட்டத்துல இருக்குன்னு அப்படி எல்லாத்தையுமே இப்ப பார்க்க போறோம். அதாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்க ராசி கட்டத்துல சூரியன் உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு யோகம். அதாவது சூரியன் உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு யோகம். ஏன்னா சூரிய பகவான் உங்க இடத்துல ஆட்சி பெற்று இருப்பார். அதாவது நீங்க ஆவணி மாதம், அதாவது நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் யாரேனும் ஆவணி மாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூரிய பகவான் உங்க இடத்துல தான் இருப்பார். இதை அடிச்சு சொல்லுவேன். அப்ப சூரிய பகவான் உங்க இடத்துல இருந்தார்னா உங்களுக்கு வாழ்க்கை யோகம். அப்படி உங்க இடத்துல சூரிய பகவான் இருந்தார்னா நீங்க அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அரசாங்க காரியங்கள், அரசாங்க வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதே போல அரசியல்ல வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதாவது சிவனுக்கே பாட சொன்ன முருகன் மாதிரி நீங்க இருப்பீங்க. அதாவது சூரியன் உங்க இடத்துல இருந்தா சிவனுக்கே பாட சொன்ன முருகன் மாதிரி நீங்க இருப்பீங்க. அடுத்ததா பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்லே பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒண்ணு மட்டும்தாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதாவது மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பகைங்க. அப்ப ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திரன் பகைங்க. எல்லாம் கவனிச்சுக்காங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஒருத்தர் மட்டும் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பகையா தான் அங்க இருக்கு. அப்ப சந்திரன் உங்களுக்கு பகை பகையாக போறதுனால நம்மளுடைய பெரிய மைனஸே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோபம் தாங்க. அதாவது சிம்மம் ராசிக்காரர்களுடைய மிக பெரிய மைனஸ் எது அப்படின்னு கேட்டா உங்களுடைய கோபம் தாங்க. அப்ப நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் கோபம் தான் உங்களுக்கு முதல் எதிரி. அதாவது மற்றவங்க எது சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எதையுமே எப்பயுமே கரெக்டா பேசக்கூடியவங்க, கரெக்டா இருக்கக்கூடியவங்க. ஆனா அது மற்றவங்களுக்கு பிடிக்காதுங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது மற்றவங்க உங்களை நீங்க மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்பவுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க.
சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த குணம் இவங்க கிட்ட வராதுங்க, கண்டிப்பாகவும் கிடையாதுங்க. அதாவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு சாதகமாலாம் பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டுன்னு போகக்கூடியவங்க. அதே போல் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் மட்டும்தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு உங்களை சப்போர்ட் பண்ண சொல்லி மற்றவங்க ஃபோர்ஸ் பண்ணும்போது அப்போ வரும் பாருங்க உங்களுக்கு பயங்கரமான கோபம். அது மிகப்பெரிய ஒரு கோபமாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி, அதாவது ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருப்பாங்க. அதில் வந்து சிம்ம ராசி ஆண்களாக இருக்கக்கூடியவங்க அவங்களோட மனைவி வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. காலையில் எழுந்து தன்னுடைய வேலையை முடித்து இவங்க ஆஃபீஸ்க்கு அனுப்பணும் அப்படின்லாம் நினைக்க நினைக்கும் போது இவங்க எப்பயுமே லேட்டாக தான் எழுறாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு கண்டிப்பாக ஏகப்பட்ட கோபம் வரும். அப்போ மனைவி நினைப்பாங்க, எனக்காக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டீங்களா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகவும் மாட்டாங்க. ஏன்டா இந்த கல்யாண வாழ்க்கை அப்படின்னு நினைக்க தோணும் இவங்களுக்கு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு மற்றவங்க ஒரு அடமெண்ட் சொல்லுவாங்க. அது எப்பவுமே சிம்மராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதே போல் இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் நியாயமாக இருக்கிறேனே, நான் தான் தர்மமாக இருக்கிறேனே, பிறகு எதுக்கு என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நான் உங்களை பார்த்து கேட்குறேன், அதாவது சிம்மராசிக்காரர்களே உங்களை பார்த்து நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த உலகம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது ஏன் உங்களுக்கு புரியல அப்படின்றது எனக்கு தெரியல. அதே போல் அது உங்களால் முடியாது அப்படின்றதும் எங்களுக்கு தெரியுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் சிம்ம ராசியில பிறந்தது தாங்க இதற்கு காரணம். அப்போ இந்த சந்திரன் போய் உங்களுக்கு பகை பெற்று இருக்கிறதுனால அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாம் சிம்ம ராசியில இன்னைக்கு என்ன யோசிக்கணுமோ அதை நீங்கள் எப்பயுமே யோசிக்கவே மாட்டீங்க. அதே போல் நாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் எப்பயுமே யோசிக்கிறீங்க. அப்போ நம்ம இதை சொன்னால் ராட்சசன் ராட்சசி அப்படின்னு உங்களை சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த சந்திரன் உங்கள் ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் இது எல்லாமே நடக்குது. அப்போ இன்னும் உங்கள் ராசிக்கு மற்றவங்க யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒரு ஆள் மட்டும்தான் உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுறாருங்க. அப்போ உங்கள் ராசியில சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருந்தா உங்களுக்கு யோகம், குரு உங்க இடத்துல இருந்தா உங்களுக்கு நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்ப உங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்காங்க. இப்போ உங்க ஜாதகத்தை பாருங்க, உங்க ராசி கட்டத்துல குரு இருக்கிறாரான்னு பாருங்க. அப்ப குரு இருந்தார்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க. ஏன்னா நல்ல நேரத்துல உங்களுக்கு குருவோடைய சப்போர்ட் உங்களுக்கு அந்த நேரம் அந்த நிமிஷம்.
வருஷத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. அப்ப முன்ன சொன்ன மாதிரி நல்ல நேரம்னா என்னங்க? அதாவது நம்ப நம்மளுக்கு சிம்ம ராசிக்காரர்களே, உங்களை எப்பயுமே மற்றவங்க ஒரு பகடக்காயா பயன்படுத்தக்கூடிய இந்த உலகத்துல, மற்றவங்களுக்கு சல்யூட் போட்டு வாழக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இந்த உலகத்துல, அதே போல நம்ம பேச்சை எடுத்தாலே மற்றவங்களுக்கு எல்லாம் அவங்களுடைய வயிறு கப்பு கப்பு கப்புன்னு எரியும். அப்படிப்பட்ட இந்த உலகத்துல குரு உங்க ராசியில உங்க ஜாதகத்துல இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி குரு உங்க ராசியில இருந்தாருன்னா அப்ப நல்லவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குங்க சிம்மராசி அன்பர்களே. அதே போல உங்களுக்கு நல்ல குருமார்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்க ஜாதகத்துல ராசியில குரு எங்க இருக்கிறாருன்னு பார்த்துக்காங்க. அப்ப அவரு அதாவது குரு வந்து உங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டாருன்னா நீங்க தாங்க யோகம் யோகாதிபதி. உங்களை வேற யாராலுமே வீழ்த்தவே முடியாதுங்க. எப்படியாப்பட்டவனும் உங்களை வீழ்த்த முடியாதுங்க. அதாவது சில பேரோட வாழ்க்கையில பாருங்க, எப்பயுமே பொண்டாட்டிக்கு புருஷன் வந்து குருவா இருப்பாருங்க. அதே போல புருஷனுக்கு பொண்டாட்டி குருவா இருப்பாங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும்னா ஒய்ஃபு டைரக்டராக இருந்து ஹஸ்பண்ட் ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. ஆனால் அதுவே ஹஸ்பண்டு டைரக்டராக இருந்து ஒய்ஃபு ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே ஃபெயிலியர் தாங்க. அதாவது நாங்கள் சொல்கிறது புரியுதுங்களா? ஒய்ஃபுன்றவங்க எல்லாத்தையுமே எடுத்து நடத்திக்கிட்டு ஹஸ்பண்டு வந்து எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க குடும்பம் சிறப்பாக இருக்குங்க. அதே ஹஸ்பண்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து நடத்திக்கிட்டு மனைவின்றவங்க வந்து அவங்க தேவையை பூர்த்தி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்காதுங்க. அப்ப உங்களுடைய லைஃபும் அப்படிதான் இருக்குங்க. அப்ப உங்க பயணத்தை எப்படி இந்த கிரகங்கள் கொண்டு போறாங்கன்னா, மற்றவங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டு போக வேணான்னு நினைக்கிறவங்க நீங்க. அதே போல எந்த வயசுலையும் எந்த நேரத்திலையும் தான் நினைச்சது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தாங்க. ஆனா இதுக்கு இந்த உலகமே உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குங்க. நீங்க நினைக்கிறத மட்டும் மற்றவங்களுக்கு எப்பயுமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரு வீட்டில் ஒரு பொருளை வாங்கணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த வீட்டில் உள்ளவங்க உங்களை எதிர்ப்பாங்க. அதே போல நீங்க ஒரு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைப்பீங்க. உதாரணமாக உங்க தெருவில் ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரு குப்பை தொட்டி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நேர்மையாகவும் தர்மமாகவும் நியாயமாகவும் இருக்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் நீங்க இருப்பீங்க. அப்ப நீங்க அந்த சமுதாயத்துல அக்கறையோட நீங்க ஏதோ ஒண்ணு இங்க இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க கையிலேருந்து பண்ணா கண்டிப்பா உங்களை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா மற்றவங்க நீங்க சொல்ற அந்த பேச்சை எடுத்துக்கவே மாட்டாங்க. உங்க மேல பொறாம தான் படுவாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல நீங்க பெரும்பாடு பட்டு தான் ஒரு வளர்ச்சியை நீங்க அடைய முடியுங்க. ஆனா நீங்க தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் பின்னோக்கி மட்டும் போகாதீங்க. அதாவது பாருங்க, இவ்வளவு சிரமத்திலையும் இல்லை, இது எனக்கு இனி வராது, நான் விழுந்துட்டேன், என்னால முடியல, ச்சே! நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எனக்கு எதுவுமே பிடிக்கல, அது கிடைக்கல அப்படின்னு உங்களுடைய சூழ்நிலையை விட்டு கொடுக்காதீங்க. எங்கேயுமே உங்களுடைய சூழ்நிலையை மட்டும் விட்டே கொடுக்காதீங்க. இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்காங்க. தயவு செஞ்சு இதை மனசுல வச்சுக்கின்னு நீங்க பின்னோக்கி மட்டும் போகாதீங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் எப்பயும் எங்கேயும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அப்படி நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுடைய உயர்ந்த வாழ்க்கை பயணம் ஃப்ளாப் ஆயிடுங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற சூழ்நிலையை அறிஞ்சு ஒரு முடிவை எடுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை பயணம் என்னும் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடுமாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகையால சிம்ம ராசிக்காரர்கள் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, தயவு செஞ்சு ப்ளீஸ் சிம்ம ராசியில பிறந்துட்டோம்னு சந்தோஷப்படுவீங்க. ஆனா நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் டேஞ்சர். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதாவது ஒரு இடத்துல இருக்கிறோம்னா அங்க நமக்கு எதிர்ப்புகள் இருக்கும். சிம்ம ராசினாவே எங்கேயுமே எப்பவுமே எதிர்ப்பு இருந்துட்டே இருக்கும். அப்ப அந்த எதிர்ப்பு ஏன் அங்க வந்திருக்குங்கிறத விட அந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணாதான் சிம்ம ராசிக்காரர்கள் நீங்க சக்சஸ் பண்ண முடியுங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும். ஆனா பாருங்க, உங்களுக்கு மட்டும்தான் கங்கணம் கட்டிக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிக்குவாங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே பாருங்க, மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் கங்கணம் கட்டி உங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணி தோக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எதனா நல்லது செஞ்சீங்கன்னா எவனுக்குமே கண்ணே தெரியாது. இவன் நல்லது செஞ்சிருக்கிறான்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க இடுப்பு வேட்டியை மடிச்சு கட்டி உங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குவாங்க. அதே போல மற்றவங்க சாப்பிடாம கொள்ளாம நீங்க என்ன செய்யறீங்கன்னு கண்ணை விழிச்சுக்கிட்டு விழிப்புணர்வோடு பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க செஞ்ச நல்லதை பார்க்க மாட்டாங்க, நீங்க செய்யற தப்பை மட்டும் அவங்க தேடுவாங்க. ஆனா இதுவே மற்றவங்க ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உடனே நீங்க சொல்லுவீங்க, கடவுள் தாங்க இவங்களை கேட்கணும், அந்த கடவுள் தாங்க இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நீங்க எத்தனை பேருக்கு கடவுள் நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு நீங்க சிம்மராசிக்காரர்கள் நீங்க கேட்டிருக்கீங்களா இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. நம்மளை கண்டாவே போதும் இவங்களுக்கு பொறாம, வயித்தெரிச்சல் எல்லாமே போடுவாங்க. நான் பல பதிவுகளை இதை சொல்லியிருக்கிறேன். சிம்ம ராசியை பார்த்தாங்கனாவே மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு விஷயத்துல இவனை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு பொறாம வயித்தெரிச்சல் பிடிக்கிறவங்க தான் இருப்பாங்க. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் எப்பயும் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேங்க. சிவபெருமான் நடராஜரை நீங்க வழிபாடு பண்ணணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்க நீங்க நட நடராஜரை வழிபாடு செய்யணுங்க. அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது நீங்க சிதம்பரம் சென்று தில்லையப்பர் நடராஜரை நீங்க வழிபாடு பண்ணணும். அதுவும் சிவகாமியுடன் இருக்கிற மாதிரி நீங்க வழிபாடு பண்ணணும். அது உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த விஷயத்தை நான் ஏன் உங்ககிட்ட சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டம் போறதுலேயே மிகப்பெரிய ஆளு சிவபெருமானுங்க.
அப்படி ஆட்டம் போடுறவனையே நம்ம நம்பிட்டோம்னா நம்ம கிட்ட, அதாவது சிம்ம ராசிக்காரங்க கிட்ட மற்றவங்களுடைய ஆட்டம் பாய்ச்சா எதுவுமே பலிக்காதுங்க. அவர் சிவபெருமான் எல்லாத்தையுமே அடக்கிடுவாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தையே அனைத்துமே அடக்கிடுவாருங்க. அதே போல மற்றவர்களுடைய ஆட்டம் பாய்ச்சா எதுவுமே உங்ககிட்ட பலிக்காதுங்க. ஏன்னா நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யறீங்க. நான் மறுபடியும் நம்பி அடிச்சு சொல்றேன், உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்க, அதாவது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க நடராஜரை நீங்க வழிபாடு செய்யணுங்க. அதே போல ஒவ்வொரு திருவாதிரை அன்று, அதாவது ஒவ்வொரு மாசமும் இந்த திருவாதிரை ஒவ்வொரு நாள் வருங்க. அந்த நாள்ல நீங்க நடராஜரை நம்பி சாப்பிடாம இருங்க. ஒரு நாள் நடராஜருக்காக விரதம் இருங்க. அன்று முழுவதும் நீங்க ஃபுல் உப உபவாசம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அதே போல நீங்க சிம்மராசிக்காரர்கள் வயசானவங்க இருப்பீங்க. அப்ப நாங்க என்ன செய்யிட்டோம், எங்களால முடியாதே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கேழ்வரகு கஞ்சியை நீங்க குடிங்க. அதாவது கேழ்வரகு கஞ்சியை நீங்க உங்களுக்கு பசி எடுக்கும் போது குடிச்சிட்டு விரதம் இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்றைய ஒரு நாள்ல நீங்க சிம்மம் ராசிக்காரர்கள் மேக்சிமம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு பாருங்க. அப்ப அந்த திருவாதிரை நாள்ல நீங்க சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து நடராஜரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அப்ப அந்த நடராஜர் வழிபாடு உங்களுக்கு அவசியம். அப்ப உங்களுடைய பயணம் உங்களுக்கு புரியும். அதே போல புரிய ஆரம்பிச்சிடும். உங்க வாழ்க்கை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள். அதாவது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம தன்னந்தனியாக வெற்றி வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. எந்த ஒரு கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. குரு மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. சூரிய பகவானும் உங்களுடைய ராசி கட்டத்தில் இருந்தா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க எந்த ஒரு கிரகத்தோடைய சப்போர்ட்டும் இல்லாம தன்னந்தனியா வெற்றி வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க தாங்க மாஸ், மரண மாஸ். அப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அருமையாக இருக்குங்க. அப்ப நாம ஏற்கனவே சொன்னது போல நீங்க தாங்க உங்களுக்கு எஜமான், உங்களுக்கு நீங்க தாங்க அரசியல்வாதி, நீங்க தாங்க ஆன்மீகவாதி, அதே போல நீங்க தாங்க கலை. உங்களுடைய ஓன் டிசிஷனை நீங்க எப்பயுமே உங்க லைஃப்ல எடுங்க. நீங்க உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதுபடி நீங்க செல்லுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். என்னைக்குமே வந்து நேர்மையாகவும் தர்மமாகவும் நியாயமாகவும் வாழக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்க வழியில நீங்க சரியா போங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல எதிரிகள் உங்களுக்கு குழி தோண்டுவாங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எக்காரணத்து கொண்டு உங்க கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. உங்க லைஃப் சிறப்பாக இருக்க அந்த நடராஜர் தான் உங்களுக்கு துணையாக இருப்பார். அதே போல என்றும் நாங்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே.